ஆஹா, என்ன இயற்கை காட்சிகள்! இதையெல்லாம் பார்க்க பார்க்க எனது கவிதைகள் அப்படியே பொங்குகிறது. பொங்குற கையோடு கவிதையை யாருக்காவது பார்சல் பண்ணிட வேண்டியதான். இந்த பக்கம் வேணாம், வாஸ்து சரியில்லை. திரும்பிட்டாருன்னா என்னை பார்த்துட்டு மறுபடியும் ஏன்டா போனை நோண்டுன்னு கேட்பாரு. அப்படிக்கா திரும்பி வந்த வழியா போவோம். சரி, நம்ம நண்பனுக்கு போனை போட்டு வெறுப்பேத்துவோம். டேய் மச்சான், கவிதை ஒண்ணு சொல்லவா? கடற்கரையில் கால் பதித்தேன், கண்ணீர் வந்தது. <laughs> எப்படிடா வராம இருக்கும், எப்படி வராம இருக்கும்? அடிக்கிற வெயில்ல எங்க அப்பா இங்க கூட்டிட்டு வந்துட்டான். நிக்க கூட முடியல, காலெல்லாம் சுடுது, கண்ணீர் வராம வேற என்னடா பண்ணும்?
Okay sir, okay sir, okay. ஆ வந்துடுறேன் சார், வந்துடுறேன் வந்துடுறேன். அட யாருக்கிட்ட இவன் சும்மா சும்மா ஃபோனை போட்டு பேசிக்கிட்டு இருக்கான்? வீட்டில் இருந்தால் வீட்லேயே அடைச்சி வைக்கிறீங்கன்னு சொல்கிறது, வெளியில் கூட்டிகிட்டு வந்தால் வெளியில் விளையாடாமல் இங்கே வந்து ஃபோனையே நோண்டுறது. இவனுக்கு இதே வேலையை போச்சு. இவனுக்கு ஃபோனை வாங்கி கொடுத்த பாரு, என்ன சொல்லணும்.
டேய், போனை வச்சுட்டேன்னு தப்பா நினைக்காத, எங்க அப்பா வந்துட்டாரு. நான் அப்புறமா உனக்கு பேசுறேன், அதான் மெசேஜ் போட்டு விடுறேன்.
என்னடா பண்றீங்க?
ஒண்ணும் பண்ணலப்பா, நான் இங்க ஜாலியா விளையாடிட்டு இருந்தேன். இங்க பாருங்க, இது எவ்வளவு சூப்பரா இருக்கு, பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. அதான் ஜாலியா விளையாண்டுகிட்டு இருந்தேன்.
முளைச்சு மூணு இலை விடல, பொய் பேசுறத பாரு. நீ ஃபோனை நோண்டிக்கிட்டு இருந்ததை நான் பார்த்தேன்.
என்ன பாத்துட்டாரா? ஐயோ, சமாளிக்கணுமே. அது ஒண்ணும் இல்லப்பா, என் ஃப்ரெண்டு முகில் இருக்கான்ல, அவனுக்கு தான் ஒரு மெசேஜ் போட்டம்பா, வேற ஒண்ணும் இல்லப்பா.
ம் விளையாண்டு முடிச்சிட்டீனா? இல்லை இல்லை, நீ ஃபோனை நோண்டி முடிச்சிட்டீனா நம்ம வீட்டுக்கு போகலாமா? எனக்கு வேலை இருக்கு. உங்க அம்மா உன்னை எங்கேயும் கூட்டிட்டு போகலன்னு கத்துனதுனால தான் வெளியில கூட்டிட்டு வந்தேன். ஆனா நீ இங்க வந்தும் ஃபோனையே நோண்டிக்கிட்டு இருக்க. வீட்டில் இருந்தா வெளியில கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்கன்னு குறை சொல்றது. வா வா போலாம், உன்னை கொண்டு போய் உங்க அம்மா கிட்ட வச்சு டீல் பண்ணிக்கிறேன்.
டேய் மச்சான், என்ன வர சொல்லிவிட்டு நீ என்னடா அங்க சோகமா நின்னுகிட்டு விட்டதை பாத்துக்கிட்டு இருக்க? அதை ஏன்டா மச்சான் கேக்குற? வீட்ல ஒரே திட்டு. ஆமா, எதுக்கு திட்டு வாங்கின? அதை ஏன்டா கேக்குற? நான் அப்பா ஃபோன் வாங்கி கொடுத்தாரு, அத கையில வச்சுக்கிட்டு என் நேரம் பார்த்தாலும் போனை நோண்டிக்கிட்டே இருக்கேன்னு அம்மா கிட்ட போட்டு கொடுத்து என்ன பயங்கரமா திட்டு வாங்க வச்சுட்டாரு. இன்னைக்கு என்ன அப்பா பீச்சுக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க போயிட்டு விளையாட நான் என்னடா பண்ணுவேன், நீ கூட வந்தாவது விளையாண்டுருப்பேன். அங்க யாரையும் எனக்கு தெரியல. நான் கொஞ்ச நேரம் அங்க இங்க சுத்தி பார்த்தேன். அப்புறமா போனை நோண்ட ஆரம்பிச்சிட்டேன். அத அப்பா பார்த்துட்டாரு. அத வீட்டுல வந்து போட்டு கொடுத்துட்டாரு மனுஷன். போட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு நிம்மதியாவே இருந்துச்சு. அம்மா ஒன்னும் சொல்லல, ஆனா பயங்கரமா முறைச்சாங்க. நான் அப்படியே நைஸா வெளியே வந்துட்டேன்டா, அதான் உன்னை வர சொன்னேன். என்னதான் அவங்க ஒண்ணும் சொல்லாட்டினாலும் சாடமாடியா திட்டுறாங்கடா. ஏனோ டம்மு டம்முன்னு தூக்கி போட்டு உடைக்கிற ஓட பக்கத்து வீடு வரையும் கேக்குதுடோய். அட விடுடா மாப்பிள, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா உனக்கு? நான்லாம் என் வீட்டுல வாங்காத திட்டா விளக்கு மாத்தாடி முதற்கொண்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வீரம் போல நிக்கிறானா பாத்துக்க. விளக்கு மாத்தாடியா வாங்குறியா? அதானடா வீரனுக்கு அழகு. ஏன் நீ வாங்கினது இல்லையா? நானும் அடி வாங்கியிருக்கேன்டா, ஆனா விளக்கு மாத்துல வாங்கல. எங்க அம்மா எப்பவுமே வழக்கமா பூரி கட்டிய வச்சுதான் பொழப்பாங்க. நல்ல வேலைடா நீ வந்தது சரியா போச்சு. நீ வந்து நீ அடி வாங்குறத சொன்ன உடனே நான் அடி வாங்குனதெல்லாம் மறந்து போச்சு. அது இல்லாம ஞாபகம் இப்ப நினைச்சு பார்த்தா சிரிப்பு சிரிப்பா எனக்கு வருதுடா. அப்ப நான் அந்த ஓடு முழுக்க ஓடுவேன் தெரியுமா? பரவாயில்லடா, நீ எல்லாம் ஓடு முழுக்க தான் ஓடுவ, நான்லாம் தெரு முழுக்க ஓடுவேன். தெரு தெருவா சுத்துவேன். எங்க அம்மா விடாதே பறந்து வந்து அடிக்கும் பாத்துக்கோ. அம்மா கையில அடி வாங்காதவன் ஆம்பளையாவே இருக்க முடியாதுடா. ஐயோ ஐயோ, இப்ப நினைச்சா சிரிப்பு சிரிப்பா வருதுடா. அம்புட்டு தாண்டா, நம்ம அடி வாங்கின சாகசத்தை நினைச்சு பார்த்துட்டு சிரிக்கிறத விட்டுவிட்டு அம்மா அப்பா என்னை திட்டிப்புட்டாங்கோ அடிச்சுட்டாங்கோ, நான் கவலையா இருக்கிறேன், வீட்டை விட்டு ஓடி போக போறேன், காணாம போக போறேன்ட்டு என்கிட்ட போனை போட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிற. நல்லா புரிஞ்சுக்கடா, வீட்டுல அடி வாங்காதவன் வீரனாவே இருக்க முடியாது சரியா? நமக்கெல்லாம் அது கை வந்த கலை. தட்டி விட்டுட்டு பொழப்ப பார்த்துட்டே இருக்கணும். ரோசப்பட்டு வெளியே போனா சோத்துக்கு கஷ்டப்பட்டுருவோம் பாத்துக்கோ. ஆமால, வீட்டை விட்டு வெளியே போனா சோத்துக்கு என்ன பண்ணுவேன்? நான் அதை யோசிக்கவே இல்லடா. அதுக்குதான் உன்ன மாதிரி ஒரு நண்பனை பக்கத்துல வச்சுக்கணுங்கிறது இப்பதானே தெரியுது. எதுக்காக நண்பர்களுக்கு மட்டும் கோவில் கட்டலாம்னு சொல்றாங்கன்ட்டு. என் நண்பேண்டா. சரி சரி, எனக்கு வீண் புகழ்ச்சியெல்லாம் பிடிக்காதுடா. சரி, நீ கூப்பிட்டியேன்னு வந்தேன். சரி சரி, நீ ஊட்ட பக்கம் போ. என் அம்மா நேரம் விளக்க மாத்தோட வெளியவே காத்திருக்கும். போய் ரொம்ப நேரம் ஆச்சு ஆளை காணும்ட்டு. நான் கிளம்புறேன், பாய் பாய். ஏய், நானும் உன்னை வீடு வரையும் வந்து டிராப் பண்ண வாடா. நடந்துதானே, அதுக்கு நானே போயிடுவேன்டா. அதுக்கப்புறம் உன் அத்தா என் வீட்டு வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு என் அத்தாவிட்ட கத்தும். ரெண்டு அத்தாவும் சேர்ந்துச்சுன்னா நம்மளால சமாளிக்க முடியாது. நீ போய் உன் அத்தாவை பாத்துக்க, நான் போய் என் அத்தாவை பாத்துக்கிறேன். சரி வரட்டா? சரிடா, பாத்து போ, பாய் பாய். மெதுவா போடா. இவனுங்க பஞ்சாயத்தை தீர்த்து வைக்கிறதே நமக்கு வேலையா போச்சு. இப்ப நம்மள ஓட விட்டுட்டானுவ. ஐயோ, என் அத்தா என்ன கோவத்துல இருக்குதோ தெரியலையே, வேகமா போகணும். இந்நேரம் என் பிள்ளைய காணோம்னு ஊரையே கூட்டினாலும் கூட்டி இருக்குமே. அப்பாடா, நிம்மதியா ரீல்ஸ பார்ப்போம் கொஞ்ச நேரம். ரீல்ஸ பார்க்காட்டினா கண்ணு வலிக்க ஆரம்பிச்சிருது. இந்த போனை கண்டுபிடிச்ச மகானுக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும்பா. தேடி பிடிச்சு கண்டுபிடிச்சு கொடுத்தீங்கன்னா அவார்டு கூட நான் கொடுப்பேன். அவ்வளவு அருமையான கண்டுபிடிப்பு இது.
எங்க போயிட்டான் இவன்? ஆளையே காணும். திட்டினால கோச்சிக்கிட்டு எங்கேயாவது ஓடிக்கிடி போயிட்டானா? ஆ, அவ்வளோ சொல்லியும் இங்க வந்து போனை நோண்டிட்டு இருக்கான் பாத்தியா?
இவனை காணுமேனு தேடிக்கிட்டு வந்தேன் பாரு. என் புத்திய செருப்பாலேயே நானே அடுத்து அடிச்சுக்கணும். எல்லாம் இவன் அம்மாவை சொல்லணும். செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து சின்னதுலேயே கெடுத்து வச்சுக்கிட்டா. ஏதாவது கேளுடினா நானா உங்களை ஃபோனை வாங்கி கொடுக்க சொன்னேன், நீங்கள் தானே கொடுத்தீங்கன்னு என்கிட்டயே சொல்கிறான். படிக்கிறேன் படிக்கிறேன்னு ஃபோனை வாங்கிக்கிட்டு பண்ணி பண்டார மாதிரி அங்கங்கே மூளை முளைக்கு போய் நின்றுக்கிட்டு ஃபோனை எடுத்து வச்சுட்டு நின்றுக்கிறான். ஃபோனையே தான் பார்க்குறான், ஃபோனையே தான் நோண்டுறான். பாத்ரூம் போனால் கூட அந்த ஃபோனை வச்சுட்டு போக மாட்டேங்கிறான். அப்படி இந்த ஃபோனில் என்னத்தான் இருக்கோ தெரியல. இன்னைக்கு இருக்கு இவனுக்கு கச்சேரி, ரெண்டுல ஒன்று கேட்காம விடுறதா இல்லை. செல்லம் என்னப்பா பண்ணுற?
என்ன அப்பா வயசு மாதிரி இருக்கு, மறுபடியும் முதல்ல இருந்தா. ஐயோ, இப்ப என்ன மனசு சொல்ல போறாரோ தெரியலையே. கைப்புள்ள, உனக்கு இன்னைக்கு கட்டம் சரியில்லடா. திரும்பு திரும்பி பாரு.
என்னடா அங்க நின்று தனியா பேசிக்கிட்டு இருக்க?
இல்லப்பா, அப்படிலாம் எதுவும் இல்லப்பா. காத்து ரொம்ப நல்லா வீசுதுன்னு சொல்ல வந்தேன், வேற ஒண்ணும் இல்ல. உள்ளார பயங்கர புழுக்கமா இருந்துச்சுப்பா, அதான் வெளியில வந்து காத்தோட்டமா மரத்துக்கிட்ட நின்னப்பா, வேற ஒண்ணும் இல்ல. நீங்க என்னப்பா, நீங்களும் காத்து வாங்க வந்தீங்களா?
உன்னை பெத்ததுக்கு காத்து வாங்குற மாதிரியா இருக்கு நிலைமை.
காத்து வாங்குறதுக்கு அதுக்கு என்னப்பா சம்மந்தம்?
கூட கூட வாய் பேசுறத முதல்ல நிறுத்து. நான் கேட்கறதுக்கு முதல்ல பதில் சொல்லு. உன் ஃபோனில் வீடியோ கேம் இருக்கிறத நான் பார்த்தேன். நீ என்கிட்ட எதுக்கு ஃபோனை கேட்ட? இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எங்க பாரு ஃபோனை வச்சுக்கிட்டு தான் சுத்திக்கிட்டு இருக்க. சொல்லு, பதில் சொல்லு.
அப்பா, நான் அப்படி எதுவும் தப்பா பண்ணல. நீங்க என்ன சொன்னீங்களோ நான் அதை தான் பண்றேன். உங்களுக்கு நினைவு இல்லையா?
ஹா அப்படியா? அப்ப நான் என்ன சொன்னேன்னு என்கிட்டயே சொல்லு. எனக்கு நினைவு இல்லை.
அது அப்பா, நீங்க தானே அன்னைக்கு வந்து சொன்னீங்க எந்த வேலையை செஞ்சாலும் முழு மனசோடையும் முழுமையாவும் செய்யணும்னு. அதான் நான் போன் நோண்டுற வேலையை முழுசா பண்றேன், முழுமையா பண்றேன். நீங்க சொன்னதை தானே பண்றேன். அப்புறம் எதுக்காக இதை திட்டுறீங்க?
என்ன சொன்ன? நீ எல்லாம் எங்க உருப்பட போற? தருதல தருதல. நான் எதுக்கு சொன்னா நீ எதுக்கு புரிஞ்சுக்கிற? மார்க் மட்டும் வரட்டும், உனக்கு அப்ப இருக்கு. நான் யாருன்னு அன்னைக்கு உனக்கும் உன் அம்மாளுக்கும் காட்டுறேன்.
இவர் சொல்றதை தானே நான் செய்யறேன். இவர் சொல்றதை செஞ்சாலும் தப்பு, செய்யாட்டினாலும் தப்புனா நான் என்ன பண்றது? இவர் தான் சொன்னாரு எந்த வேலை செஞ்சாலும் முழுசா செய்யணும்னு. போன் பாக்குறது ஒரு வேலை தானே, அதே இவருக்கு புரிய மாட்டேங்குது. கடவுளே, பிள்ளைங்களோட மனசை என்னைக்குதான் இந்த பெத்தவங்க புரிஞ்சுக்க போறாங்களோ தெரியல. எப்ப பாரு எதையாவது ஒண்ணு சொல்லி திட்டிக்கிட்டு எந்த பக்கம் போனாலும் தேடிக்கிட்டு வந்துடுறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நிம்மதியா இருக்க விடுறாங்களா பாத்தியா? வீட்டுல இருந்தாதான் இவங்க தொல்லை தாங்கலன்னு வெளியில வந்து தோ இவத்த நின்னு இங்கேயும் வந்துட்டாங்க. ஆ, இவங்களும் கூட வந்து விளையாட மாட்டாங்க. வீடியோ கேம் போன்ல ஏத்தி நம்ம விளையாண்டாலும் அதையும் விட மாட்டாங்க. என்னவோ போங்க, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. என் நண்பன் சொல்ற மாதிரி எல்லாத்தையும் இந்த காதுல வாங்கி அந்த காதுல தள்ளிட்டு ஹாயா படுத்துக்கணும் போல.
ஸ்கூல் டைம்ல ஸ்கூலுக்கு போயிடுறோம். லீவு நாள்ல வீட்டை விட்டு வெளியே போய் விளையாடுனாலும் வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, வீட்லயே இருன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் வீட்ல இருந்துட்டு நாங்க என்ன பண்ணுவோம்? நாள் முழுக்க இவங்க மூஞ்சியா பார்த்துட்டு இருக்க முடியும்? எதையாவது போனை எடுத்து வீடியோ கேம் அதை இதுன்னு விளையாண்டுக்கிட்டு நண்பர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தாலும் இவங்களுக்கு பொறுக்க மாட்டேங்குது. அடேங்கப்பா, என்னால முடியலடா. எனக்கு எங்க டீச்சர் மணிக்கணக்கா பேசினாலே பிடிக்காது. ஆனா இன்னைக்கு என்னையே மணிக்கணக்கா பேச வச்சுட்டாங்களே. அப்பா, இப்படியே படுத்துப்போம். இப்பதான் நிம்மதியா இருக்கு. உள்ளார அனல் காத்து, வெளியில மரத்துக்கடியில படுக்கிறது என்ன சுகமா இருக்குது. அப்படியே தூங்கிடுறா கைப்புள்ள.